இதே கனிமொழி என்ன சொன்னாங்க போன தடவை தேர்தல் பிரச்சாரத்தில்? மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. கனிமொழி கருணாநிதியுடைய, நம்முடைய கலைஞர் டாக்டர் கலைஞருடைய மகள். அப்பாவுக்கு தப்பாமல் மக பிறந்திருக்காங்க, மகன் பிறந்திருக்காங்க. பொய்யவே சொல்லி ஓட்டு வாங்கணுடா, மக்களை ஏமாற்றணுன்ற மாதிரி போன தேர்தலில் என்ன சொன்னார்? அந்த அம்மா சொன்னாங்க, இளம் விதவைகள்லாம் தமிழ்நாட்டில் கூடிட்டாங்க, இது காரணம் இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக் கடையை தான். இந்த டாஸ்மாக் கடையை எங்கள் அண்ணன் வந்த உடனே உடனே மூடிடுவார், ஒரு கையெழுத்தில் மூடிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம முதலமைச்சரும் சொன்னாங்க. அப்போ நம்மளுடைய நிருபர், நீங்கள் இங்கே இப்போ கேட்க மாட்டேன்னீங்க, அந்த நிருபர் கேட்டார், ஏமா அம்மா கனிமொழி அம்மா, நீங்கள் எம்பிகிட்ட நாங்கள் கேட்குறோம், இந்த சாராய ஆலையெல்லாம் உங்கள் அமைச்சர்கள் தானே வச்சுருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஜெகத்தராச்சுங்க, டிஆர் பாலு, எப்படி அடிக்கிட்டே போனாங்க, இத்தனை பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்படி ஆலயம், அதெல்லாம் எங்கள் அண்ணன் சொல்லி மூட வச்சுருவார். அப்போ அதை மூட வச்சா என்ன செய்யற, இதெல்லாம் அடுத்த மாநிலத்துக்கு போயிடும், இங்கே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு போய் அவங்க போய் என்னத்தை பேச போகிறாங்க? இந்த ஆட்சியில் பெண்கள் மாநாடு நடத்தி ஏன்னா 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க, கூடுதல் காசு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட என்ன பேச முடியும்? அதுக்காக அந்த மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அதுதான் நடக்கும். ஒன்றும் இல்லை, ஒன்றுங்க. இப்போ அத்திப்பழத்தை புட்டு பார்த்தா அத்திப்பழம் பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே பார்த்தா செக்கச்செவேன்னு இருக்கும். புழுத்து புட்டி பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஒன்றுமே இருக்காதா, புழு பூச்சியெல்லாம் இருக்கும். அது மாதிரி இதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு கொடுத்த தாலிக்கு தங்கம் இல்லை, மகளிர் பணிபுரிய மகளிருக்கு உதவி இருசக்கர வாகனத்துக்கு மானியம் கொடுக்குற அதெல்லாம் நிறுத்திட்டாங்க, மடிக்கணி நிறுத்திட்டாங்க, அம்மா மினி கிளினிக் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு அம்மா பேரில் இருக்குன்றதுக்காக அம்மா உணவகத்தையும் இன்னைக்கு மூடுவதற்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆக இந்த ஆட்சியில் பெண்களுக்கு எதையும் செய்யலை, செய்யாமல் ஒரு மாநாடை நடத்தி இதில் விளம்பரம் தருது திமுக. இதுலேயும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டிங் தான் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறேன்.
சார், இந்த 5000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க எடப்பாடியார், கொடுப்பாரா? அது என்ன, நீங்க என்ன?
என்னை கேட்டால் தேர்தல் நேரத்தில் என்னென்னமோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டாருங்க. நான் கேட்குறேன், நம்ம முதலமைச்சர் உண்மையிலே 200 தொகுதி அது இதுன்னு சொல்கிறாரே ஒழிய, வெளியே பார்க்கும்போது தான் அவருக்கு இது வெளியே சொல்கிறாரு. ஆனால் உள்ளூர நம்ம 23ஆம் புலிகேசி மாதிரி தான்.
அது அவர் ஏதோ சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு இப்போ அப்படி இருந்தால் எதுக்கு இத்தனை திட்டங்களை அறிவிக்கணும்? ஊர் ஊருக்கு போய் இது அப்படி இருந்தும் பார்த்தா இது பண்ணணும். எத்தனை திட்டங்கள் எவ்வளோ ரூபா கொடுக்குறாரு? முதல்ல இந்த 1000 ரூபாயை எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம்ல. நாங்கள் விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி எங்கள் அம்மா அறிவித்தாங்க, அனைத்து குடும்பங்களுக்கும் கொடுக்குறோம்னாங்க, கொடுத்தாங்க. நீ அதே மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல. அது 27 மாதம் கொடுக்காம 28ஆம் மாதம் கொடுத்துருக்கீங்க, கொடுத்தாரு. அது சும்மா அவராக கொடுத்தாரா? அதிமுக போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி சட்டமன்றத்தை தொடர்ந்து எங்கள் பொதுச் செயலாளர் வலியுறுத்தியதன் அடிப்படையில் தான் இந்த 1000 ரூபா கொடுத்தாரு. அதை எவ்வளோ கொடுத்தாரு? 1,16,00,000 பேருக்கு தான் கொடுத்தாரு. இப்போ கூடுதலாக கொடுக்குறாரு. ஏன்னா அன்னைக்கு தகுதி இல்லாத அன்னைக்கு எப்படி தகுதியானாங்க? அதுதான் அதை பார்த்துக்கணும். அதனால் முதலமைச்சர் உள்ளூர பயம்தான். அவருக்கு தெரியும் இன்னைக்கு கள நிலவரம். ஏன்னா உளவுத்துறை இருக்குது, உளவுத்துறையெல்லாம் அவருக்கு ரிப்போர்ட் கொடுக்காம இருப்பாங்களா? ஆனால் எடப்பாடியார் முந்துகிறார் என்பது தெரியும். அதிமுக கூட்டணி தான் ஜெயிக்க போகிறதுன்றது தெரியும். அதனால் அவர் பல திட்டங்களை அறிவிக்கிறார். இன்னைக்கு மகளிர் மாநாடு தங்க தன் சகோதரியை வைத்து நடத்துகிறார். சொல்லுங்கள் வேற.
சார், அதிமுகவோட விருப்ப மனுவோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கு சார்?
நல்லா சிறப்பாக போயிருக்கு. ஏகப்பட்ட பேர் கட்டியிருக்காங்க. இப்போ முன்னால் ஆச்சும் 10,000 ரூபா, இப்போ 15,000 ரூபா கட்டியிருக்காங்க. 15,000 ரூபாயை அறிவித்தோம். அது டிடி எடுத்துகிட்டு வரணுன்ட்டாங்க. தேர்தல் கமிஷனுக்கு கணக்கு காமிக்கணும், அதனால் டிடி எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஏன்னா பாருங்கள், திருவிழா கோலமாக இருக்குது. இந்த எங்களை பற்றி மோசமாக பேசுகிறவனுக்கு சொல்கிறேன், அவன் எவனாக இருந்தாலும் சரி, ஏண்டா அப்படி இருந்தால் நான் கேட்குறேன், இவ்வளோ பேர் பணம் கட்ட வருவாங்களா? திருவிழா மாதிரி கூட்டம், தலைமை கழகத்தில் திருவிழா கூட்டம். சில பேர் கடையை விரித்து கடை வியாபாரம் ஆகாமல் உட்காந்துருக்காங்க. அது மாதிரி வியாபாரம் ஆகாமல் போயிடாம.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.